ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது சொல்லியிருக்கிற சில கருத்துக்கள் வந்து கடுமையான விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளால கடுமையாக விமர்சிக்கப்படுது. தனி ஒரு கட்சியால மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா எல்லா கட்சிகளும் சேர்ந்து விமர்சிக்கிற ஒரு விஷயமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அந்த ஒரு கருத்து மாறி இருக்கு. அதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருந்தாலும் கூட பல சபைகள்ல தனியே ஒரு கட்சியால ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவாகி இருக்கு. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இப்ப தேசிய மக்கள் சக்தி பல சபைகள்ல வந்து ஆட்சி அமைக்க முடியாம இருக்கிறதுக்கான காரணம் மக்களினுடைய செல்வாக்கு அந்த கட்சி படிப்படியாக இழந்திருக்கிறது என்றது அரசியல் ஆய்வாளர்களால் முன்வைக்கப்பட்ட ஒரு கருத்து. அது மட்டும் கிடையாது, எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளாலையும் அந்த மாதிரியான விமர்சனம் தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டு வருது. இதையும் தாண்டி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமை வந்து சிக்கலானது, பிழையானது, இல்லாட்டி சர்ச்சைக்குரியது என்ற மாதிரியான கருத்து தேர்தல் நடத்தப்பட்ட காலகட்டத்திலையும் சரி, நடத்தப்படுறதுக்கு முதல்லையும் சரி அந்த மாதிரியான கருத்து வந்து பலராலையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்ப இருக்கிற சிக்கலான தேர்தல் முறைமைக்கு அமைய தேர்தல் நடத்தப்படுமா இருந்தால் உள்ளூராட்சி மன்றங்கள்ல தனியொரு கட்சியால ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை இது கொண்டு வரும் என்ற மாதிரியான கருத்துக்கள் தேர்தல் நடத்தப்படுறதுக்கு முதல்லையும் நடத்தப்பட்ட காலகட்டத்திலையும் கூட சொல்லப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தாலும் அந்த முறைமைக்கு அமைய, சர்ச்சைக்குரியது என்று சொல்லப்படுற முறைமைக்கு அமையதான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு எல்லாருக்கும் விளங்குற மாதிரி எளிமையா சொல்றதா இருந்தா ஒரு சபையில மாநகர சபை இல்லாட்டி நகர சபை, பிரதேச சபைன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். 20 உறுப்பினர்கள் இருக்கிற சபையில 3 கட்சிகள் வந்து ஆசனங்களை கைப்பற்றி இருக்கு. ஏ என்ற கட்சி வந்து 9 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கு, பி என்ற கட்சி 6 ஆசனங்கள், சி என்ற கட்சி 5 ஆசனங்களை கைப்பற்றி இருக்குன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். அப்ப 20 ஆசனங்கள். இதன்படி ஏ என்ற கட்சி தான் வந்து அதிகமான மற்ற 2 கட்சிகளோடையும் ஒப்பிடும் போது அதிகமான ஆசனங்களை, பெரும்பான்மையான ஆசனங்களை 9 ஆசனங்களை வந்து கைப்பற்றி இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட உள்ளூராட்சி மன்ற சட்டத்துக்கு அமைய அந்த கட்சியால வந்து ஆட்சி அமைக்க முடியாது. ஒரு சபையில 20 உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா 50 வீதத்துக்கும் அதிகமான ஆசனங்களை எந்த ஒரு கட்சி கைப்பற்றுதோ 11 ஆசனங்களை கைப்பற்ற கட்சியால தான் ஆட்சி அமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா தொடர்ச்சியாவே பார்க்கப்பட்டு வருது. இப்ப நடந்து முடிஞ்சிருக்கிற தேர்தலின் அடிப்படையில 265 இடங்கள்ல தேசிய மக்கள் சக்தி அதிகமான இடங்களை கைப்பற்றி இருக்கு, பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டிருக்கு. ஆனாலும் கூட நான் சொன்ன இந்த இதுக்கு முதல்ல சொன்ன உதாரணத்தின்படி 50 வீதத்துக்கும் அதிகமான இடங்கள்ல வந்து இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கக்கூடிய சபைகளை கைப்பற்றி இருக்குன்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல 72 சபைகள்ல மட்டும்தான் தேசிய மக்கள் சக்தியால தனிய தங்களுடைய கட்சி உறுப்பினர்களை மட்டுமே வச்சுக்கொண்டு ஆட்சி அமைக்க முடியும். இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் 35 இடங்கள்ல வந்து 35 சபைகள்ல பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி இருந்தாலும் கூட வெறும் 3 இடங்கள்ல மட்டும்தான் தனி ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மை வந்து கிடைச்சிருக்கு. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இருக்க முடியும், இல்லாட்டி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 6 இடங்கள்ல வந்து பெரும்பான்மை கிடைச்சிருக்கு. எஸ்ஜேபியை பொறுத்த வரைக்கும் 14 இடங்கள்ல வந்து பெரும்பான்மை ஆசனங்களை கைப்பற்றி இருந்தாலும் 50 வீதத்துக்கும் அதிகமான ஆசனங்களை வந்து கைப்பற்றாததால எந்த ஒரு சபையிலையும் கூட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸாலேயோ இல்லாட்டி எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியாலேயோ தனியே ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது சம்பந்தமா நேற்று ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களை வந்து பதிவு செய்திருக்கிறார். மக்களினுடைய ஆணை வந்து தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி தேர்தல் இருக்க முடியும், பாராளுமன்ற தேர்தல் எடுக்க முடியும், இல்லாட்டி இப்ப நடந்து முடிஞ்சிருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இருக்க முடியும். இந்த தேர்தல்களை எல்லாம் மக்கள் வந்து தெளிவான ஒரு ஆணையை கொடுத்திருக்கிறாங்க. பெரும்பான்மையை எந்த ஒரு கட்சி கைப்பற்றி இருக்கோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கணும். இதுதான் மக்களுடைய விருப்பம், இதுதான் மக்கள் ஆணை. எதிர்கட்சியில வந்து உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, ஒன்று ரெண்டு உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அதெல்லாம் சாதாரணமா இருந்து கொண்டு போகட்டும் என்ற மாதிரி தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் தானே தவிர ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்களால முடியாது. ஜனாதிபதி குறிப்பிட்டார் வந்து 152 சபைகளை நேரடியா உடனடியாவே வந்து தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி ஆட்சி அமைக்கும். அப்படி ஆட்சி அமைச்சு அடுத்த நாள்ல 115 சபைகள்ல தனிய இல்லாட்டி வேற ஏதோ ஒரு விதத்துல வந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும். மற்ற கட்சிகளால வந்து அந்த மாதிரி ஆட்சி அமைக்க முடியாது. இப்ப எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து கொண்டு ஆட்சி அமைக்கிற ஒரு நிலைமை உருவாகுமா இருந்தா அமைச்சு கொண்டு போகட்டும், 3-4 மாதங்கள்ல மட்டும்தான் அந்த சபைகளை நடத்த முடியும் சொல்லி ஜனாதிபதி ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். இது வந்து கடுமையான ஒரு விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. இது ஒரு ஆட்சி கவிழ்ப்பு சதி என்ற மாதிரி பார்க்கப்படுது. என்னன்னு சொன்னா 3-4 மாதங்களுக்குள்ள அந்த சபை கலைக்கப்படுறோம், இல்லாட்டி என்ன சொன்னா ஜனாதிபதி உரையாற்றும் போது சொல்றார், சட்டம் இருக்கு, எங்களுக்கு போதுமான அதிகாரம் இருக்கு, 3-2 பலத்தோடு இருக்கிற ஒரு கட்சி, ஜனாதிபதி தேர்தலையும் அதிகமான மக்களினுடைய செல்வாக்கை பெற்றுக் கொண்டிருக்கிற கட்சி, சட்டம் போதாட்டி புதிய சட்டங்களை எங்களால் கொண்டு வர முடியும். 3-4 மாதங்களுக்கு மட்டும்தான் இந்த சபைகள் எதிர்கட்சிகள் சேர்ந்து ஆட்சி அமைக்குமா இருந்தா இந்த சபைகள் நடத்தப்படும், அதுக்கு பிறகு நடக்கிறதை வேற என்ற மாதிரி ஜனாதிபதி தன்னுடைய கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். இந்த கருத்து சொல்லப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு சில நாட்களுக்கு முதல்ல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில ஒரு கூட்டம் நடத்தப்படுது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மற்ற கட்சிகள் எல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிற வாக்குகள் ஆசனங்கள் சம்பந்தமா கலந்துரையாற்ற ஒரு பேச்சுவார்த்தையா சந்திப்பா இது நடத்தப்பட்டிருந்தது. எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களும் இதுல கலந்து கொண்டிருந்தாங்க. தமிழ் பேசும் மக்களினுடைய கட்சிகள் சார்பாகவும் சில உறுப்பினர்கள், சில அரசியல்வாதிகள் இல்லாட்டி முக்கியஸ்தர்கள் வந்து கலந்து கொள்றாங்க. நாமல் ராஜபக்சவும் இந்த கூட்டத்துல ரணில் விக்ரமசிங்க தலைமையில நடந்த கூட்டத்துல கலந்து கொண்டிருந்தார். பழனி திகாம்பரம், மனோ கணேசன் மாதிரியான நபர்கள் கலந்து கொண்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த கூட்டத்தின்படி எடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானம் என்னன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தியால எந்த இடங்கள்ல எல்லாம் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கும். இப்ப 265 இடங்கள்ல பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்டிருந்தாலும், ஜனாதிபதியினுடைய தரப்பு பெற்றுக்கொண்டிருந்தாலும் கூட 50% அதிகமான ஆசனங்களை கைப்பற்றி இருக்கிறது வெறும் 72 சபைகள்ல மட்டும்தான். அப்ப இந்த மற்ற சபைகளை எல்லாம் எதிர்கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து கொண்டு நாங்க ஆட்சி அமைப்போம் என்ற மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு எல்லா கட்சிகளும் உடன்பட்டிருக்கிறாங்க என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய தரப்பால அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் ஜனாதிபதி உரையாற்றுறார். நீங்க ஆட்சி அமைக்கிறதா இருந்தா அமைச்சுக் கொள்ளுங்க, நான் பார்த்துக் கொள்றேன், 3-4 மாதங்களுக்கு பிறகு என்ன நடக்கும் என்றது எனக்கு தெரியும் என்ற மாதிரி ஜனாதிபதி ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் இந்த கருத்துக்கு வந்து கடுமையான கண்டனங்களையும் விமர்சனங்களையும் பதிவு செய்யறதையும் பார்க்க முடியுது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போடுறார். ஒரு வாசகம் வந்து இந்த மாதிரி எழுதப்பட்டிருக்கு. அதிகாரம் கெடுவிக்கும், முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும் சொல்லி அவர் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். முஜிபுர் ரஹ்மான் அன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். இப்ப எதிர்கட்சியில இருக்கிற உறுப்பினர்கள் வேற கட்சிகளோட சேர்ந்து கொண்டு ஆட்சி அமைக்கலாம் என்ற ஒரு யோசனையில இருந்தாலும் கூட சுயாதீனமா சிந்திக்கிறதுக்கான ஒரு வழியை கூட ஏற்படுத்தாம அதை தடுக்கிற மாதிரி தான் ஜனாதிபதியினுடைய கருத்து இருக்கு. இது ஒரு நேரடியான எச்சரிக்கை, அழுத்தம் எடுக்கிற செயற்பாடுன்னு சொல்லி முஜிபுர் ரஹ்மான் ஜனாதிபதியை வந்து விமர்சனம் செய்திருக்கிறார். தோல்வியை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பான்மையில் இருக்கிற நபர் தான் ஜனாதிபதி. அதனால் தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் அவரால் சொல்லப்பட்டு வருது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலினுடைய சட்டம் சம்பந்தமா எந்த விதமான அறிவும் இல்லாத ஒரு நபர் மாதிரி ஜனாதிபதி கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற சட்டத்தின்படி 50% அதிகமான ஆசனங்களை எந்த ஒரு தரப்பு பெற்றுக்கொள்வதோ அவங்களால் ஆட்சி அமைக்க முடியும். இல்லாட்டி சபையினுடைய தலைவர் மேயரை தெரிவு செய்யறதுக்காக ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. இதுதான் சட்டமும் சொல்லுது. உள்ளூராட்சி மன்றத்தினுடைய சட்டம் தெரியாம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து எச்சரிக்கையை பதிவு செய்திருக்கிறார். இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி இதுக்கு முதல்ல நடந்த தேர்தலோட ஒப்பிடும் போது 23 லட்சம் வாக்குகள் வீழ்ச்சியை தேசிய மக்கள் சக்தி சந்திச்சிருக்கு. மக்களினுடைய செல்வாக்கு படிப்படியா தேசிய மக்கள் சக்திக்கு இல்லாம போய் கொண்டிருக்கு, குறைஞ்சு போய் கொண்டிருக்கு, வீழ்ச்சி அடைஞ்சு போய் கொண்டிருக்குன்னு சொல்லி கடுமையான விமர்சனத்தை முஜிபுர் ரஹ்மானும் இன்றைக்கு பதிவு செய்திருந்தார். ஒட்டுமொத்தமா இதை பார்க்கும்போது தேர்தல் சட்டம் சொல்றது இல்லாட்டி உள்ளூராட்சி மன்ற சட்டம் சொல்றது இதுதான். 50% அதிகமான ஆசனங்களை எந்த ஒரு தரப்பு கைப்பற்றுதோ அவங்களால ஆட்சி அமைக்க முடியும் என்றது. அந்த மாதிரி கைப்பற்றாத சந்தர்ப்பத்தில் மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைக்கிற ஒரு சூழல் உருவாகும். இதை சட்டத்துக்கு அமைய முன்னெடுக்கப்படுற ஒரு செயற்பாடு. ஆனா ஜனாதிபதியினுடைய கருத்துன்றது நேரடியான ஒரு எச்சரிக்கை. 3-4 மாதங்கள் மட்டும்தான் இவங்களால சபையை நடத்த முடியும் சொல்றது. நாங்க புதுசா சட்டங்களை கொண்டு வருவோம், அரசியல் அமைப்புக்கு அமைய நடவடிக்கைகள் எடுப்போம் சொல்லி ஜனாதிபதி சொல்லி இருக்கிறது ஒரு நேரடியான எச்சரிக்கை மட்டும் கிடையாது. உள்ளூராட்சி மன்றங்கள்ல ஒரு ஆட்சி கவிழ்ப்ப கூட சட்ட ரீதியில தேசிய மக்கள் சக்தியால செய்ய முடியும் என்றது தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த கருத்து வந்து வெளிப்படுத்தி இருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல உள்ளூராட்சி மன்றம் கூட்டப்பட்டதுக்கு பிறகு மிகப்பெரிய சர்ச்சைகளை வந்து நாங்க சந்திக்க போறோம். கூச்சல் குழப்பத்தோட பல சபைகள் முதல் நாள்லயே நடத்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.